குருவே சரணம். மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட ஆசைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். என்னன்னா, நான் ப்ரேயர் பண்ணா இறைவன் வந்து எனக்கு வழிகாட்டணும், நான் பூஜை பண்ணா அதுக்கு வந்து இறைவன் ரியாக்ட் பண்ணணும், நான் மந்திரம் சொன்னா இறைவன் வந்து எனக்கு ரியாக்ட் பண்ணிடணும், நான் விரதம் இருந்தா அக்செப்டட் அப்படின்னு இறைவன் வந்து சொல்லிடணும். அப்படிங்கிறதான் நமக்கு வந்து ஆக்சுவலாக எல்லா மனுஷனுக்குள்ள ஆசை தான். இறை நம்பிக்கை உள்ள எல்லாருக்குமே எல்லாரும் ஒரு வழி ஒன்று காட்டியிருப்பாங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க, செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க, இந்த மாதிரி குகைகளில் போய் தியானம் பண்ணால் நல்லது, காடுகளில் போய் இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் நல்லது, இப்படிலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு சிலர் வந்து வருஷம் தவறாமல் நான் முருகனுக்கு பாத யாத்திரை வர்றேன் இப்படிங்கிறதெல்லாம் ஒரு கான்செப்ட், அதாவது ஒரு வே ஆஃப் அப்ரோச். கடவுளை அணுகணும்னா இதுதான் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பார்க்கணும், கடவுளோட அருள் கிடைக்கணும், கடவுளை அணுகணும் அப்படின்னா இதுதான் மெத்தடு. விரதம் இருக்கணும், பாத யாத்திரை போகணும், கடுமையான தவங்கள் இந்த மாதிரிலாம் செய்யணும், குகைகளில் போய் தவம் பண்ணணும், காடுகள் போகணும், இதெல்லாம் எல்லார் மனசுலையும் இருக்கிறது தான். பட் மேதைகள் என்ன சொல்றாங்க? அருணகிரிநாதரை போன்ற ஆகச்சிறந்த தத்துவ மேதைகள், இறைவனை உணர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க? அதுதான் இங்க கவனிக்க வேண்டியது. காவியுடுத்தும் தாழ் சடை வைத்தும். இறைவனை பார்க்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. இறைவனுக்கு காவி கலர் தான் பிடிக்கும். இறைவனை பார்க்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால தாங்க நான் தாடியே வளர்க்குறேன். தாடி இடுப்பு வரைக்கும் வந்துருச்சு. இறைவனை பார்க்கணும். இன்னும் நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி அப்படின்னா அவர் தாடியெல்லாம் வச்சிருக்கணும், கழுத்து நிறைய ருத்ராட்சம் போட்டிருக்கணும், காவி கட்டியிருக்கணும், உடம்பு முழுக்க விபூதி பூசியிருந்தா நம்ம பக்தியே வரும். உண்மையிலே ஆத்மார்த்தமா தெய்வீகமான ஒருத்தர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு ஷேவ் பண்ணி நல்லா பக்காவா இருந்தாருன்னு அவர் ஒத்துக்க கூட மாட்டோம். ஆனா அருணகிரிநாதர் சொல்றாரு, காவி உடுத்தும் தாழ் சடை வைத்தும். கீழே வரைக்கும் சடை வச்சுக்கிட்டு சேவிங் பண்ணாம கிறுக்க மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு காவி உடுத்திக்கிட்டுலாம் அதெல்லாம் செய்யாதப்பா. காடுகள் புக்கும் தடுமாறி, ஒரு ஒரு காடா சுத்துறது, இந்த காட்டுல சித்தர் இருக்காங்க, அந்த காட்டுல சித்தர் இருக்காங்கன்னு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு தெரியுது. அப்படி சிக்கி தடுமாறிக்கிட்டே இருக்கிற நீ அப்படிலாம் செய்யாத. காய்கறி துய்த்தும் காயம் அறுத்தும், காயம் ஒருத்தும். பச்சை காய்கறி மட்டும்தாங்க நான் சாப்பிட்றேன், வெந்ததெல்லாம் சாப்பிட்றது இல்லைங்க. ஏன்னா நான் தவ நிலையில இருக்கேன், ஏன்னா நான் பக்தி மார்க்கத்தில் இருக்கேன், ஏன்னா நான் இறைவனை தேடி ஒரு பயணத்தில் இருக்கேன், அதனால நான் பச்சை காய்கறி மட்டும்தாங்க சாப்பிடுவேன்.
உடலை காயம் ஒருத்தும், உடம்ப துன்புறுத்துறது. ஏதாவது இந்த உடம்புக்கு எது செட் ஆகாதோ அதெல்லாம் செஞ்சு இந்த உடம்ப கஷ்டப்படுத்துறது, அந்த உடம்ப ரொம்ப வேதனைப்படுத்துறது. காசினி முற்றும் தெரியாதே, உடம்ப வேதனைப்படுத்துறேன்னா கரெக்டா உடம்புக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து தண்ணியெல்லாம் குடிச்சு நல்லா ஆரோக்கியமா பார்த்துக்கணும். எப்ப பார்த்தாலும் விரதம் இருக்கிறேங்க பேர்ல ஏன் அந்த விரதம் இருக்கிறோம், அந்த விரதத்துக்கு முன்னாடி ஏதாவது தத்துவம் இருக்கா, விரதத்துக்கு பின்னாடி ஏதாவது பிரபஞ்ச ரகசியம் இருக்கா, ஒண்ணுமே தெரியாது. ஆனா விரதம் இருக்கிறேன், விரதம் இருந்து அப்படியே கிரு கிருத்து போய் மயங்கி விழுந்து அந்த உடம்பை கஷ்டப்படுத்தி, உடம்ப கஷ்டப்படுத்துறது அப்படின்னா உடம்ப மட்டும் இல்ல, உடம்புக்குள்ளார இருக்கிற நம்ம வழி நடத்துற உறுப்புகளையும் சேர்த்து. விரதம்னா முதல்ல என்னன்னு தெரியணும். விரதம்னா நமக்காக இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யறவங்களுக்கு மாசத்துல ஒரு நாள் ஓய்வு கொடுக்கணும், அவ்வளவுதான். நீங்க வாரம் முழுக்க வேலை செஞ்சா ஒரு நாள் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறீங்கல்ல, அது மாதிரி உள்ள வேலை செய்யறவங்களுக்கு ஒரு நாள் ஓய்வு கொடுக்கணும். அதை நாள் பார்த்து ஓய்வு கொடுக்கணும். இந்த நாள்ல கொடுத்தா அவங்களுக்கு ஓய்வு சரியா அமையுங்கிற நாள் பார்த்து செய்யணும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் விரதம் இருக்கிறீங்க பேர்ல விரதம் இருந்து அந்த உடம்ப புண்ணாக்கி அப்படி ஊர் முழுக்க உலகம் முழுக்க சுத்தாத, காசினி முழுவதும் தெரியாதே, ஊ உலகம் முழுசும் சுத்தாத. காடுகளில் போய் சித்தர்களை தேடுறேன், கடவுளை தேடுறேன், குகைகளில் போய் சித்தர்களை தேடுறேன், கடவுளை தேடுறேன், நான் விரதம் இருக்கிறேன், காய்கறி மட்டும்தான் சாப்பிட்றேன், அதை செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், தாடி வளர்க்குறேன், காவியை கட்டுறேன், நீ அப்படியெல்லாம் தெரியணுங்கிறது இல்லை. என்னங்க செய்யணும் கடவுளை பார்க்கணும்னா? சீவ ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேர. ஜீவன் ஒடுங்கிறதுக்கான வழி என்ன? பஞ்சபூதங்களையும் ஒடுக்கிறதுக்கான வழி என்ன? இந்த ரெண்டும் சொல்லி கொடுக்கிறவன் யாரு? உதிக்கும் பரஞான தீப விளக்கம். சீவன் எப்படி ஒடுங்கணும், பஞ்சபூதங்கள் எப்படி ஒடுங்கணும், அதை சொல்லி கொடுக்கிற உதிக்கும் பரஞான தீப விளக்கம். பர அப்படின்னா மேலன்னு அர்த்தம், பரம்னா மேலன்னு அர்த்தம், ஞான தீபம் அப்படின்னா நம்மை வழிநடத்தக்கூடிய தீபம்னு அர்த்தம். அந்த தீபம் சரியாக கவனிக்கப்பட்டால், கையாளப்பட்டால், பராமரிக்கப்பட்டால், பயன்படுத்தப்பட்டால், நல்லா கவனிங்க, இந்த தீபமானது இங்கே இருக்கக்கூடிய மூன்றாவது கண் பகுதியானது, இங்கே இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியானது, இங்கே இருக்கக்கூடிய மூன்றாவது கண்ணானது சரியாக பராமரிக்கப்பட்டால், பயன்படுத்தப்பட்டால், ஆரோக்கியப்படுத்தப்பட்டால் பஞ்சபூத ஒடுக்கங்கள் எளிமை, பரஞான விளக்கங்கள் எளிமை, இறைவனை பார்க்கிறது எல்லாமே எளிமை. அப்படி எனக்கு ஒரு சம்பவம் நடக்கணும், எனக்கு உன் சீதள பதுமம் தருவாயே.
பதுமம் தருவாயின்னா பதுமம்னா தாமரைன்னு அர்த்தம். சீதள பதுமம்னா உன்னை திருவடிகள் தாமரை போன்ற உன் பாதத்தை தருவாயே, சீதள பதுமம் தருவாயே, உன்னுடைய திருவடிகளை தருவாயின்னா திருனா மேல இருக்கிறது, அடினா கீழே இருக்கிறது. திருவினுடைய அடி அதான் திருவடின்னு பேரு. இது திரு, திருவினுடைய அடி அப்படின்னா கீழே. கீழே யாருங்க இருக்கா அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களை ஒடுக்கும் வல்லமை கொண்டவன், தீபத்தினுடைய அழகை ஆராதிப்பவன், ஆயுளையும் பிறப்பையும் நிர்ணயிப்பவன். அவனை போய் பிடிங்க. பிடிச்சிங்கன்னா நீ காடு மலையெல்லாம் சுத்தி திரிஞ்ச இல்லையா, ஊரு நாடெல்லாம் தேடி ஓடன இல்லையா, அவனை பத்தி உனக்கு புரிய ஆரம்பிச்சிரும். அவனை பத்தி புரிஞ்சிருச்சு அப்படின்னா பிறப்பையும் இறப்பையும் வெல்வது என்பது மிக எளிது. இறைவனை தரிசிப்பதும் அனுபவிப்பதும் மிக எளிது அப்படின்னு யார் சொல்றா? அருணகிரிநாதர் சொல்றார். உடையோ இந்த மாதிரி பழக்கங்களோ செய்யாத ஒன்றை அதற்கு மூலகர்த்தா என்று இருப்பவரை பற்றிய ரகசியம் தெரிந்து அணுகினால் எதுவும் சாத்தியம் என்பதே அருணகிரிநாதனுடைய வாக்கு. குருவே சரணம்.